சென்னையில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஏடிஎம் கொள்ளை கும்பல் கைது செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை எமது செய்தியாளர் சசிதரன் வழங்கிட நாம் கேட்கலாம். சசிதரன், வணக்கம். இப்ப இந்த கொள்ளை கும்பல்ல எத்தனை பேர் வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்க? மேலும் விசாரணை தொடர்பான தகவல்கள் என்ன?
சென்னைகளில் ஏடிஎம்களை கொள்ளை வைத்து கொள்ளையடிக்கும் உத்தரப்பிரதேச கும்பல் மீண்டும் சென்னையில் களம் கண்டிருக்கிறது. அவர்களை ஆய்வாளர் தலைமையிலான கும்பல் கைது செய்திருக்கிறார்கள். திருவான்மியூர் திருவள்ளூர் நகரில் ஸ்டேட் வங்கி ஏடிஎம் இயந்திரத்திலிருந்து பணம் வெளியே வரும் கருப்பு நிற அட்டையை வைத்து நூதன முயற்சியில் திருட முயற்சித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக அலாரம் மும்பையில் இருக்கக்கூடிய அலுவலகத்திற்கு அடித்தவுடன் அது இங்கே இருக்கக்கூடிய கிளை மேலாளர் திருவான்மியூர் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் ஏடிஎம்மில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு மேற்கொண்ட போது 3 நபர்கள் இது போன்று கருப்பு அட்டையை வைத்து இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக ஆய்வாளர் சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்ட சேர்ந்த கொள்ளை கும்பலான குல்தீப் சிங், பிரிஜ்பான் மற்றும் ஸ்மித் யாதவ் ஆகிய 3 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இவர்கள் ஏடிஎம் மையங்களில் கைவரிசை காட்டும் கும்பல் என தெரிய வந்திருக்கிறது. திருவான்மியூர் ஏடிஎம் இயந்திரத்தில் கருப்பு அட்டையை வைத்த பிறகு அவர்கள் இந்த பணத்தை கொள்ளையடித்து சென்றிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. தொழில்நுட்ப பிரிவு பணியாளர்கள் அளித்த புகாரின் பேரில் 3 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சசிதரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.